Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறத நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மெசேஜ் மூலிமா, இந்த யூடியூப் மூலிமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். வருகிற சனிக்கிழமை 27ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு விசேஷித்த கூட்டம் இருக்கிறது. விசேஷமாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய தேவனுடைய மனுஷனாக இருக்கிற அன்பு அண்ணன் செல்வராஜ் அவர்கள் வரப்போகிறார்கள். அவர் பாளையங்கோட்டையில் கர்த்தருக்காக ஒரு வல்லமையாய் பயன்படுகிற ஒரு பாத்திரமாய் பல இடங்களிலும் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து நிறைவேற்றி முடித்திருக்கிறார். பல தேசத்திலையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி. பல காரியங்களை ஆண்டவருக்காக பயன்படுகிற ஒரு பாத்திரமாக அவரை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த கூட்டத்தை யாரும் வராமல் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு பலத்த காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிக்க போகிறார். நீங்க ஆயத்தப்படுங்க. சனிக்கிழமை சாயங்காலம் மறந்துடாதீங்க. நாளைக்கு சாயங்காலம் தான், மறந்துடாதீங்க. 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த கூட்டங்கள் நடைபெற போகிறது. இந்த கூட்டத்துல கர்த்தர் ஒரு பலத்த காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆகையினால நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நீங்க ஆயத்தப்படுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது பாருங்க. யோவான் 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கப் போகிறார். ஒரு மெய்யான விடுதலை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். மந்திர கட்டுல பாதிக்கப்பட்டு, பில்லி சூனியத்துல பாதிக்கப்பட்டு, சாபத்துல நீங்க சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த மீட்டிங் மிஸ் பண்ணிடாதீங்க. கர்த்தர் பலத்த காரியங்களை ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். வல்லமையாய் ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். ஒரு பலத்த எழுப்புதலை இந்த கூட்டத்துல கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். ஆகினால குமாரன் உங்களை விடுதலை ஆக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீங்க அவரை தேடி வாங்க. மெய்யாகவே உங்களை கர்த்தர் விடுவித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் அடையாளத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆகினால விடுதலை ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். நீங்க விடுதலை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி பிசாசு தடை பண்ணுவான். தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தூக்கி விசில் அடிச்சுட்டு ஆண்டோட சமத்து ஓடி வாங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். சாபத்தை கர்த்தர் உடைத்து, பாவத்தை கர்த்தர் உடைத்து, பிசாசின் பிடியில் இருக்கிற அநேகரை கர்த்தர் விடுவிக்க போகிறார். நீங்க வந்து கலந்து கொள்ளுங்க. குமாரன் மெய்யாகவே உங்களை கர்த்தர் விடுவிக்கும்படி, குமாரன் விடுவிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். வாங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் விடுதலை உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஆமாண்டவரே, இந்த 27ஆம் தேதி நடக்க போகிற அந்த கூட்டத்துல கர்த்தர் ஒரு பலத்த அசைவை கர்த்தர் உண்டாக்கும். அன்பு ஆண்டவரே செல்வராஜ் அண்ணனை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தும். சாந்தாலபா அபிஷேகம் பண்ணும். கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, தடைகளை உடைத்து போடுங்க. ஆண்டவரே, இந்த கூட்டத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். வருகிற பிள்ளைகளை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மெய்யான விடுதலை உடைய பிள்ளைகளுக்கு தந்து நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தும். தடைகளை உடைத்து உடைய பிள்ளைகளை கொண்டு வாங்க. கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சீக்கிரமா வருங்க, இல்லைன்னா இடம் ஃபில் ஆயிடும். உட்கார கூட இடம் இருக்காது, நிற்க கூட இடம் இருக்காது. அப்புறம் வீட்டுக்கு போயிடாது. ஓகே, சீக்கிரமா. God bless you.